P S S creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கங்க. இன்னைக்கு நாம் நம்ம அவ்வை பாட்டி காட்டிய நல்வழியோட முப்பதாவது பாடலுக்கான பொருள் விளக்கத்தை தெளிவுரையை எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். முதல்ல எளிமையாக பார்த்துடலாம். அதாவது நமக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இல்லை நாம் கடவுள் நம்பிக்கையே இல்லாதவங்களா கூட இருக்கலாங்க. ஆனால் விதி அப்படின்ற ஒன்று மேலே கட்டாயம் நம்பிக்கை வச்சு தாங்க ஆக வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ நாம் மனசார கூட யாருக்கும் எந்த கெடுதலும் நினச்சதில்லை, யாருக்கும் மனசறிஞ்சு ஒரு துன்பத்தை துரோகத்தை கெடுதலை செஞ்சதே இல்லை அப்படின்ற அளவில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா கூட நம்மளை தேடி ஒரு துன்பம் வருது, நம்மளுக்கு கெடுதல் பண்ணுறாங்க, நம்மளை துன்பப்படுத்துகிறாங்க, அல்லது நம்மளை ஒரு மிகப்பெரிய தண்டனைக்கே உள்ளாக்குற மாதிரியான நமக்கு ஒரு கெடுதல் நடக்குதுன்ற பட்சத்தில் அதை நாம் எப்படி எடுத்துக்க முடியும்? நம்மளோட மனசு தடுமாறி போயிடாதா? ஆ நான் என்னது இது, எதுக்கு நான் ஏன் நான் இவ்வளோ பெரிய தண்டனைக்கு ஆளாக வேணும், நான் எதுக்காக இவ்வளோ பெரிய துன்பத்துக்கு ஆளாக நேரிடணும், நான் அப்படி ஒரு தப்புமே செய்யலையே, நான் மனசறிஞ்சு யாருக்கும் எந்த தப்பும் மனசில் கூட நினச்சது இல்லையே, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற நேரத்தில் நமக்கு விதி மேலே தான் நம்பிக்கை வருது. சரி, நம்ம தலையில் இதெல்லாம் அனுபவிச்சே தீரணும்னு எழுதியிருக்கு. அப்படி இருக்கும்போது நாம் தப்பிச்சுக்குவா முடியும்? நாம் என்ன விதிச்சிருக்குதோ அதை அனுபவிச்சு தானே தீரணும் அப்படின்ற ஒரு மனநிலை நம்மளுடைய மொத்த பாரத்தையுமே இறக்கி வைக்கிற இடமா இருக்குது. அதோட நமக்கு மிகப்பெரிய ஆறுதலை தந்து நம்மளோட வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்துறதுக்கு உண்டான வழிகாட்டியாகவும் ஒரு மாறுதலாகவும் தேர்தலாகவும் இருக்கிறது எதுனா எல்லாம் விதி அப்படின்ற ஒரு வார்த்தை தாங்க. இதை பற்றி தான் இந்த பாடலில் நம்ம அவ்வை பாட்டி ஒரு அரசர்கிட்ட எடுத்து சொல்கிற மாதிரி பாடியிருக்காங்க. அதாவது திணை விதைச்சவன் திணைய அறுப்பான், வினைய விதைச்சவன் வினைய தான் அறுப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது இல்லைங்களா? அதே போல் நாம் முற்பிறவிகளில் செஞ்ச நல்ல வினையாக இருந்தாலும் சரி, கெட்ட வினையாக இருந்தாலும் சரி, அதற்கு உண்டான வினை பயனை இந்த ஜென்மத்திலேயோ இல்லைன்னா இன்னும் ஜென்மங்கள் எடுத்தாச்சியும் அவங்கவுங்க செஞ்ச வினை பயனை அவங்கவுங்க அனுபவிச்சே தீரணும், அதுதான் விதி அப்படின்றாங்க நம்ம அவ்வை பாட்டி. நம்மளை துன்புறுத்தினவங்களை எல்லாம் ஊரே ஒன்றா சேர்ந்து அவங்கள வெறுத்து ஒதுக்கி அவங்களுக்கான தண்டனை கிடைச்சி இப்படி என்ன நடந்தாலுமே நாம் அனுபவிச்ச துன்பத்தை மாற்ற முடியுமா? அவங்களால நம்ம பாதிக்கப்பட்டதை மாற்ற முடியுமா? மாற்றிக்கவே முடியாதுங்க. அப்போ நம்ம மனசு என்ன பாடுபடும்? நான் எதுக்காக இந்த இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளானே அப்படின்ற தவிக்கும் போது தான் அந்த முற்பிறவிகளில் செஞ்ச வினை அப்படின்றாங்க நம்ம அவ்வை பாட்டி. எந்த காரணமும் இல்லாமல் நாம் ஒரு தண்டனைக்கு ஆளாக்கப்பட மாட்டோம். அப்போ நாம் செஞ்ச முற்பிறவிகளில் செஞ்ச ஏதோ ஒரு பாவத்துக்கு, ஏதோ ஒரு தண்டனைக்கு, ஏதோ ஒரு மிச்ச மீதிக்கு நாம் இந்த ஜென்மத்தில் இதை அனுபவிச்சிருக்கிறோம். சரி, இனிமே நம்ம வாழ்க்கையை தொடர்ந்து நல்ல வழியில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு மாறுதலை தர தேடுறது தான் அந்த விதின்ற வார்த்தை. அதை தான் வந்து ஊரே ஒன்று கூடி தப்பு செஞ்சவங்களை, தீங்கு செஞ்சவங்களை வெறுத்து ஒதுக்கி என்ன தண்டனை கொடுத்தாலும் நாம் அனுபவித்த துன்பங்கிறது மாறாது. நாம் அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சே தீரணுங்கிறது தான் விதி அப்படின்னு சொல்லி நம்ம அவ்வை பாட்டி ஒரு அரசர்கிட்ட இதை எடுத்து சொல்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க இந்த பாடலை முதல்ல பார்த்துடலாம்.
முப்பதாவது பாடல். தாந்தா முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார் பூந்தாமரையோன் பொறிவழியே. வேந்தே ஒறுத்தாரை என் செய்யலாம், ஊரெல்லாம் ஒன்றா வெறுத்தாலும் போமோ விதி. தாந்தா முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார் பூந்தாமரையோன் பொறிவழியே. வேந்தே ஒறுத்தாரை என் செய்யலாம், ஊரெல்லாம் ஒன்றா வெறுத்தாலும் போமோ விதி. இதன் பொருள், தாந்தா அதாவது தாம் தாம் அப்படின்னா அவரவர், அவங்க அவங்க அப்படின்னு அர்த்தம். முன் செய்த வினை, முற்பிறவிகளிலே செய்த நல்வினை தீவினை எதாக இருந்தாலும் அதனோட பயன் தான் வினை பயன், முன் செய்த வினை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பூந்தாமரையோன் அப்படின்னா தாமரை பூவிலே வீற்றிருக்கக்கூடிய பிரம்மதேவரை தான் இந்த இடத்துல பூந்தாமரையோன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறி வழியே அப்படின்னா தலை விதிப்படியே அப்படின்னு அர்த்தம். ஒருத்தல் அப்படிங்கிறதுக்கு தண்டித்தல், கடிதல், இகழ்தல், அழித்தல், துன்புறுத்தல், நீக்கல், குறைத்தல், நோய் செய்தல், ஒடுக்குதல்னு இத்தனை பொருள் இருக்குதுங்க. இந்த இடத்துல ஒருத்தாரை அப்படின்றதுக்கு தன்னை தண்டித்தவரை அப்படின்னும் பொருள் எடுத்துக்கலாம். தனக்கு தீங்கு செய்தவரை, தன்னை துன்புறுத்தியவரை அப்படின்னும் பொருள் எடுத்துக்கலாங்க. இப்போது இதனுடைய தெளிவுரையை பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசர்கிட்ட சொல்கிற மாதிரி ஔவையார் அந்த பாடலை எழுதியிருக்காங்க. அரசே, அவரவர் தாம் முற்பிறவிகளிலே செய்த நல்வினை தீவினைகளின்படி தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய பிரம்மதேவர் வகுத்த தலை விதியின்படி அவற்றை தாமே அனுபவிப்பர். இதில் தமக்கு தீங்கு செய்தவரை ஊரெல்லாம் ஒன்று திரண்டு வெறுத்தாலும் தாம் அனுபவித்த துன்பம் மாறாது. என்ன செய்தாலும் விதி பயன் போகாது என்னும் கருத்தினை ஔவையார் இப்பாடல் மூலம் விளக்கியுள்ளார்.
இதோட முப்பதாவது பாடல் முடிஞ்சிருச்சுங்க. இனி இது போன்று தொடர்ந்து காணொளிகளை கவனிங்க. நன்றி.